ஆனால் சிலது எங்களை மென்டல் ஆக்குற அளவுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ
இன்றைக்கு யாழ்ப்பாணம் உட்பட இலங்கை உட்பட உலகமெல்லாம் இருக்கிற முக்கியமாக பொம்பளை பிள்ளைகள் ஒரு கிறுக்கு பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்து அப்படியே டான்ஸ் பண்ணி கொண்டிருக்குதுகள், ஏதோ எல்லாம் செய்துகள். உலகத்தின் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எலான் மஸ்க், அவர் ஒரு நாளைக்கு சமூக வலைத்தளங்களில் எவ்வளவு நேரம் செலவிடுறாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஆக குழந்தைகளுக்கு இதை நாங்கள் கொடுக்கலாமா? 12 வயசு குறைஞ்சாக்களுக்கு அல்லது 16 வயது குறைஞ்சாக்களுக்கு இதோட அதிக நேரம் சமூக வலைத்தளங்கள், உதாரணமாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், வாட்ஸ்அப், அதே மாதிரி டிக்டாக், இப்படி நிறைய இருக்கேக்க டிக்டாக் என்னென்று வேறுபடுது? இல்லை போதை எவ்வளவுத்துக்கு எங்களுக்கு டோப்பமினை தருதோ அதே மாதிரி தான் இவரும் அடிக்கடியான கட்ஸுகள். அந்த இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு வீடியோ எடிட்டிங் செய்கிறோம் என்றால் ஒரு 5 செகண்டுக்கு ஒரு கட் வைப்போம், நார்மலான ஒரு வில்லேஜ் வீலோக்குகள் கொஞ்ச நேரத்துக்குள்ள எங்களுக்கு நிறைய களிப்பை தரக்கூடிய கலர்ஃபுல்லான விஷயத்தை தருது.
ஒரு
சிம்பிளாக சொன்னால் ஒரு வாகனத்தில் நாங்கள் இங்கேருந்து ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கிறோம். அவருக்கு அது இல்லாமல் ஒரு சலிப்பாக இருக்கும். டிக்டாக்கை பார்த்த ஒரு ஆளுக்கு அவர் அதில் வேகமான உலகம், வேகமான
முதலாவது வந்து அவர்கள் எந்த நேரமுமே தனித்து விடப்பட்ட மாதிரி இருப்பினும், ஏதோ இழந்த மாதிரி இருப்பினும். அதை விட முக்கியமாக
இது சம்பந்தமாக கூகுளில் தேடும்போது கூகுளில் ஏஐ வந்து திட்ட தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லித்தருது. முதலாவது பாருங்க, மென்டல் ஹெல்த் எஃபெக்ட் சொல்லுகிறார்கள், anxiety and depression. நீங்கள் தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். மிகவும் ஒரு அற்புதமான காணொளியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த காணொலியை வடிவாக பாருங்க. ஒரு மிகவும் முக்கியமான ஒரு காணொளி. இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தியிருக்கு இந்த யுகத்தில். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சிலது எங்களை மென்டலாக்குற அளவுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ இதை தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு நிச்சயமாக தேவை. இன்றைக்கு நான் கதைக்க போகிறது இந்த டிக்டாக்கை தொடர்ந்து பாவிக்கிறதால எங்களுடைய ஊர் வழக்கத்தில் சொன்னால் மென்டல் ஆக்குமா அல்லது விசராக்குமா அல்லது எங்களுக்கு மனநோய் பிடித்து கிறுக்கு பிடிக்குமா, முக்கியமாக குழந்தைகளுக்கு இதை நாங்கள் கொடுக்கலாமா? 12 வயசு குறைஞ்சாக்களுக்கு அல்லது 16 வயது குறைஞ்சாக்களுக்கு இதோடு அதிக நேரம் பயன்படுத்த விடலாமா? இது என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது, இதனுடைய உள்ளுக்கு இருக்கிற மர்மங்கள் என்ன, எல்லாத்தையும் போட்டு உடைக்க போகிறேன். மிகவும் ஒரு அற்புதமான காணொளி. கட்டாயம் டிக்டாக்கை தொடர்ந்து பார்க்குறாங்களே இந்த காணொலியை நீங்கள் என்ன செய்து விடுங்கோ, அனுப்பி வச்சு விடுங்கோ. மறக்காமல் நீங்களும் வடிவாக பாருங்கோ. எனக்கு தெரிந்த இந்த ஹெல்த் சம்மந்தமான விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். இந்த டிக்டாக்கில் என்னென்ன மஜிக் இருக்குதுன்னு சொல்லி வாங்கோ, ஒரு அற்புதமான காணொளிக்குள்ளே போவோம். சீனாவை தளமாக கொண்டு இயங்குகிற ஒரு செயலி தான் டிக்டாக். அண்மையில் வந்து சில வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருந்தது, நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணம் உட்பட இலங்கை உட்பட உலகமெல்லாம் இருக்கிற முக்கியமாக பொம்பளை பிள்ளைகள் ஒரு கிறுக்கு பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்து அப்படியே டான்ஸ் பண்ணி கொண்டிருக்குதுகள், ஏதோ எல்லாம் செய்துகள். அதுகளுக்கு தங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியலை. என்ன மேஜிக் அண்டு இந்த டிக்டாக்குகள் அப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். என்ன உளவியலை கையாண்டு எங்களை டிக்டாக் சிறைப்பிடித்து வைத்திருக்கின்ற தகவலையும் சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு இடமும் இந்த தகவல் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கள். கட்டாயம் நான் இதை சொல்ல வேணும். இது சொன்னால் பாதிப்பு வருதோ இல்லையோ, உண்மையான விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய ஒரு சமூக பொறுப்போடு இருக்கிறேன். வடிவாக கேளுங்க என்னன்னு சொல்லி. ஏனைய சமூக வலைத்தளங்கள் உதாரணமாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், வாட்ஸ்அப், அதேமாதிரி டிக்டாக், இப்படி நிறைய இருக்கேக்க டிக்டாக் என்னென்று வேறுபடுது, ஏன் இவ்வளோ பேர் அதுக்குள்ளே மூழ்கி போயிருக்கணும் என்று சொல்லி பார்த்தால் சிம்பிளாக உங்களுக்கு தெரியும். ஒரு படியனை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கிற ஒரு கிளாஸ் ரூமுக்கு கொண்டே விட்டால் இருப்பானா, ஒரு கலர்ஃபுல்லாக அப்படி லைட் இப்படி லைட் அந்த மாதிரியான ஒரு இடத்த போய் இருந்து அமைதியாக இருந்து பார்ப்பாரான்னு கேட்டால் உங்களுக்கு விளங்கும் கலர்ஃபுல். டிக்டாக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற விஷயங்கள் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள எங்களுக்கு நிறைய களிப்பை தரக்கூடியது. நான் போதை சம்பந்தமான காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், டிக்டாக் கூட ஒரு என்னென்னு சொல்கிறது, அதை தொடர்ந்து பயன்படுத்திக்க அது ஒரு போதைப் பொருள் மாதிரி தான் உண்மையாக வேலை செய்யுது. அப்படி என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன அந்த போதை சம்மந்தப்பட்ட காணொலியில் போதை எவ்வளவுத்துக்கு எங்களுக்கு டோப்பமினை தருதோ அதே மாதிரி தான் இவரும். அதுவும் இது டிக்டாக்ல வந்து நீங்கள் என்லெஸ்ஸான ரிவார்ட், அதாவது நீங்கள் வெளிக்கிடவே இயலாது, அது மாறிக்கொண்டே இருக்கும், அடிக்கடி அது வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு டிக்டாக் பாவிக்கிறார்களுக்கு தெரியும், அதுக்குள்ளே போனால் அதை விட்டு வெளியில் வரவே மனம் பிடிக்காது. காரணம் அதில் வைக்கப்பட்ட அடிக்கடியான கட்ஸுகள். அந்த இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு வீடியோ எடிட்டிங் செய்கிறோம் என்றால் ஒரு 5 செகண்டுக்கு ஒரு கட் வைப்போம். நார்மலான ஒரு வில்லேஜ் வீலோக்குகள் இல்லை குக்கிங்கள் அப்படியான விஷயத்துக்கு 5 செகண்ட், சில வேளை அதை விட கூடவும் வைப்போம். நியூஸ் என்றால் இன்னும் கூடவே இருக்கும். ஆனால் டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா டக் டக்குன்னு கட்டுகள் வந்து மாறும். எல்லாமே கலர்ஃபுல்லான டெம்ப்ளேட்ஸ் வந்து அவையே டிசைன் பண்ணி தருவீங்க. நீங்கள் எடிட் பண்ணவே தேவையில்லை. ஃபூட்டேஜை கொடுத்து விட்டால் டிக்டாக்கே கேட்கும், இப்படி இப்படி டெம்ப்ளேட்டுகள் இருக்குது, நானே எடிட் பண்ணி தரட்டோன்னு சொல்லி. முக்கியமான எங்களோட ரீசன் வந்து ஒரு வேகமான ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள எங்களுக்கு நிறைய களிப்பை தரக்கூடிய கலர்ஃபுல்லான விஷயத்தை தருது. சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களோட பிள்ளைகளுக்கு யாராவது அவர்களுடைய வயது கூடினாக்கள் டிக்டாக்கை காட்டக்கூடும். காட்டினா தயவு செய்து அனுமதிக்காதீங்க உண்டையிலிருந்து. ஏன்னு சொன்னால் டிக்டாக்கை பார்த்த பிள்ளை ஒன்று சாதாரணமான ஃபிசிக்கல் கிளாஸ் ரூமுக்கு இருக்க மாட்டுது. ஏன்னு சொன்னால் டிக்டாக்கில் பார்த்தீங்கன்னா வேகமான லைஃப் டக் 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 எல்லாம் மாறும், மூளை அதை விரும்பி பார்க்குது. ஒரு வித்தியாசமான ஒரு அட்வென்ச்சர் கேம் மாதிரி டக் டக்குன்னு எல்லாமே மாறுது. ஒரு திகிலாக இருக்குது, ஒரு களிப்பாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அவர் ரியல் லைஃப்பில் அப்படியே இருந்து விடுபட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி போயிருப்பார். இப்படி இருந்த பிள்ளையை கொண்டு போய் ஃபிசிக்கல் கிளாஸ் ரூமுக்கு விட்டோம் என்றால் அங்கே வந்து வயது போன டீச்சரோ இல்லை சாதாரணமான வயதுடைய ஒரு டீச்சர் வந்து நிற்பாள். அவள் கொட்டாவி விடுவாள், அவள் சாதாரணமாக இருப்பாள். இவனுக்கு இதுகளை பார்த்தவனுக்கு அது எல்லாமே ஏதோ ஸ்லோ மோஷனில் நடக்கிற மாதிரி இருக்கும். சிம்பிளாக சொன்னால் ஒரு வாகனத்தில் நாங்கள் இங்கேருந்து ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கிறோம். அவருக்கு அது இல்லாமல் ஒரு சலிப்பாக இருக்கும். டிக்டாக்கை பார்த்த ஒரு ஆளுக்கு அவர் அதில் வேகமான உலகம், வேகமான வாழ்க்கை தரம் எல்லாம் அதில் காட்டப்படுது. அப்படி ஒரு கலர்ஃபுல்லாக காட்டேக்க அவருக்கு ரியல் லைஃப்பை பார்க்க ஒரு வெறுப்பு இருக்கும். டிக்டாக்கை தொடர்ந்து பார்க்குற ஆட்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் அவையில் நிறைய நான் சொல்ல போகிற அறிகுறிகள் இருக்கும், மறைக்காமல் இதை கேளுங்க. முதலாவது வந்து அவர்கள் எந்த நேரமுமே தனித்து விடப்பட்ட மாதிரி இருப்பினும், ஏதோ இழந்த மாதிரி இருப்பினும்.
அதை விட முக்கியமாக டக்குன்னு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆவினம், கோவப்படுவினம். காரணம், அது கொடுத்த அந்த களிப்பு, அந்த இன்பத்தை வெளியில் உள்ள புறச்சூழல்கள் எதுவுமே கொடுக்காது. நண்பர்களோ வீட்டுக்காரரோ அல்லது காதலன் காதலியோ கணவன் மனைவியோ எவராலையும் கொடுக்க முடியாது. அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு தவிப்பாக இருக்கும், என்ன ஐயாண்டு. ஏன்னு சொன்னால் அவர்கள் நிஜ உலகம் என்று நிற்கிறது அந்த டிக்டாக்கை. இது முதலாவது. அடுத்தது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நித்திரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நான் ஒவ்வொன்று ஒன்றா சொல்லுறேன். மென்டல் ஹெல்த்தில் என்னென்ன விஷயம் இருக்குது, அதாவது மன ரீதியான சுகாதாரம் என்னென்ன பிரச்சனைகள் வருது, உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனை வருது அவர்களுக்கு, அவர்களுடைய செயற்பாடு ரீதியாக என்னென்ன பிரச்சனை வருதுன்னு ஒவ்வொன்றை ஒன்றா சொல்லுறேன்னு கேளுங்க. நான் இது சம்பந்தமாக கூகுளில் தேடும்போது கூகுளில் ஏஐ வந்து திட்ட தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லித்தருது. முதலாவது பாருங்க, மென்டல் ஹெல்த் எஃபெக்ட் சொல்லுகிறார்கள், anxiety and depression. நீங்கள் டிக்டாக்கை அதிகமாக பாவிக்கிறார்கள் உங்களுடைய இடத்துல, சரி இலங்கையிலையோ யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது இப்படியான பிரபலங்கள் ரீல்ஸ் போடுற பிரபலங்களை நீங்கள் கூட பார்த்தீங்களாண்டா சில பேர் விதிவிலக்காக இருப்பினும் அவைக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சு அதிக நேரம் அதுக்குள்ள எக்ஸ்போஸ் ஆக மாட்டினோம். அப்படியானாக்களை விட கூடினாக்களை பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் சொல்லுற அறிகுறிகள் இருக்கும். அதுக்கு முன்னம் ஒரு தகவல் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், ட்விட்டரை வேண்டிட்டு எக்ஸ்ன்னு சொல்லி அந்த தளத்தை பெயர் மாற்றிட்டு வித்தவர் வந்து உலகத்தின் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எலான் மஸ்க். அவர் ஒரு நாளைக்கு சமூக வலைத்தளங்களில் எவ்வளவு நேரம் செலவிடுறாருண்டா யாருக்காவது தெரியுமா? உண்மையாக நான் யூடியூப்பில் இருக்கிறதால ஃபேஸ்புக்கு, யூடியூப், இப்படி டிக்டாக் எல்லா விஷயமும் பயன்படுத்துறது உண்டு. எனக்கு ஒரு வைத்தியர் சொன்னார், நிருபன் என்றாலும் நீங்கள் ஸ்க்ரீன் டைமை குறைக்க வேணும் என்று சொன்னார். ஏன் நான் இதை சொல்லுறேன் என்றால், அவர் வெறும் எலான் மஸ்க் ஒரு நாளைக்கு 4 நிமிஷம் தானாம் ஸ்க்ரீன் டைம் பார்க்குறார். அதான் அவர் அவ்வளவு பணக்காரனாக இருக்கிறார். எங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை குறைக்கிற ஒரு மெயின் சாமான் இந்த சமூக ஊடகங்கள். அதாவது டிக்டாக் பார்த்து கொண்டிருந்த ஒருதன் போய் மம்பட்டி பிடிச்சி தோட்டம் செய்ய மாட்டான், எருவை அள்ளி போட மாட்டான், அவனுக்கு அதெல்லாம் அசிங்கமாக இருக்கும். இங்கெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது, விவசாயம் செய்ய மாட்டான், உற்பத்தியை செய்ய மாட்டான், வேலைக்கு போக அவனுக்கு பஞ்சியாக இருக்கும், வேலையில் போய் ஒரு இடத்தை இருந்து வேலை செய்ய மாட்டான். எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல போகிறேன். அவனுக்கு மன ரீதியான என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று பாருங்க. ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன், ஒரு பதற்றமாகவும் ஒரு அழுத்தமாகவும் இருப்பார்கள். கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்விடமெல்லாம் ஒரு லைட் வெளிச்சம் பிடிச்ச மாதிரி ஒரு முகம் மாறி அவர்கள் ஒரு டென்ஷனாக இருப்பினும் எந்த நேரம் அடிக்கடி தங்களுக்கு நிறைய லைக்ஸ் வர வேணும், நிறைய கொமெண்ட்ஸ் வர வேணும், அல்லது அவர்களுடைய ரீல்ஸுக்கு வியூஸ் வராட்டி அல்லது அவர்களுக்கு நிறைய லைக்குகள் வராட்டி அவர்கள் டென்ஷனாக இருப்பினும். அப்போ வீட்டை கேட்பினும், தாய் பார்த்து கேட்பா பிள்ளைய, என்ன பிள்ளை ஒரு மாதிரி இருக்கிறேன்டா, இவள் காரணமே சொல்லாமல் நீ சும்மா இரும்மா நீ என்று பேசுவினம். காரணம் அம்மாக்கே தெரியா என்னண்டு, காரணம் அவ இந்த பிரச்சனை தான். அவர்களுக்கு லைக்குகள், கொமெண்ட்டுகள், ஷேருகள், வியூஸுகள் வராட்டி அவ டென்ஷனாக இருப்பினும். இது ஒரு முதலாவது ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் சொன்னது இது பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து body image issues and eating disorders. இதில் மெயின் பிரச்சனை என்னென்னு சொன்னால்
உடல் சார்ந்து கொஞ்சம் எங்களுக்கு அதுக்குள்ளே போய் நாங்கள் அதிகம் போதைக்கு அடிமையாகிட்டோம்ன்றா டிக்டாக் போதைக்கு எங்களை வந்து நாங்கள் எந்த லெவலுக்கும் காட்டுறதுக்கு தயங்க மாட்டோம். நீங்கள் குறிப்பாக இந்த பண்பாடு கலாச்சாரம் என்று இருந்த எங்களோட இடத்தை யோசிங்க சிம்பிளாக. இப்போ எங்களோட பிள்ளைகள் எப்படி டிக்டாக்ல பிஹேவ் பண்ணுது தெரிஞ்சில்லை, அவர்களை அறியாமலே அதுக்குள்ளே போய் இப்போ அவர்கள் எந்த லெவலுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு 6-7 ரீல்ஸ் போடுற பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். காரணம் அவர்கள் ஓரளவுக்கு மிஞ்சி கிளாமர் காட்ட வலிக்கிடுவினம். அது மட்டும் இல்லை, சில பேர் அவர்களுக்கு பசிக்காது, சில பேர் அந்த டிப்ரெஷனால் என்ன சாப்பிட்றேன்னு தெரியாமல் அதிகமாக சாப்பிட்டு கொண்டிருப்பினோம். அவர்கள் எடிட் பண்ணிக்க அவர்களுக்கு உங்களுக்கு தெரியும் உடலினுடைய மூளை தான் அதிக குளுக்கோஸை பயன்படுத்துகிற சாமான். அப்போ சில பேர் நினைப்பினா சும்மா இருந்து கொண்டு ஏன் சாப்பிடினமெண்டு, உடல் வேர்க்கையிலே ஏன் இவ்வளவு சாப்பிடினமெண்டு கலோரி பேர்ன் ஆகி கொண்டிருக்கும். காரணம் எங்களுடைய திங்கிங்கால் பிரெயின் வந்து கூட குளுக்கோஸை கன்சியூம் பண்ணுறதால அடிக்கடி சாப்பிட்டு கொண்டிருந்து உடம்பெல்லாம் போடும். இது முதல்ல. அடுத்தது low self esteem and social comparison. எங்களை நாங்கள் தாழ்வாக நினைப்போம். காரணம் டிக்டாக்கில் இந்த டிக்டாக்கை பாவிச்சுட்டு பார்த்து டிக்டாக் காதலனுக்காக மோட்டர் பைக்கு வீட்டிலேயே களவெடுத்து வேண்டி கொடுத்த கதை கேள்விப்பட்டீங்களா? அண்மையில் இன்னும் ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்தில் நடந்தது. நான் இதை சொல்லவே இல்லை. சொந்த தாயினுடைய தாலி கொடியே கொண்டு ஒரு பிள்ளை போட்டுது டிக்டாக் காதலனோட. காரணம் அவர்கள் அதில் பார்க்குற உலகம் எல்லாம் வந்து பெரிய உலகங்கள், அப்படி இப்படி காட்டுவினம் பெரிய ஹீரோ மாதிரி எல்லாருமே செலிபிரிட்டி தானே. இப்போ எல்லாரும் செலிபிரிட்டி மாதிரி வந்தோடனே சும்மா ஒரு ஊத்தச்சேட்டோட நிற்கிற நான் பார்ப்பேன், இப்படியாக தான் வாழ வேணும், இப்படித்தான் இதுதான் உண்மை என்று சொல்லி என்ன நானே நான் குறைச்சி நினைப்பேன். என்ன நாங்களும் உழைக்கிறோம் கொள்கிறோம், இப்படி இருக்கிறோம், அங்கே பாருங்க எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு வந்து என்னை பற்றின ஒரு தவறான குறைந்த மதிப்பீட்டு எனக்கு தாரதோட மற்றவையோடு ஒப்பிட்டு தேவையில்லாத டென்ஷனோட அப்படி நாங்கள் வாரதுக்காக உழைக்கலாமா? போய் உழைக்க விடாதே. இது ஏன் உழைக்கிறேன்டா வேர்வை சிந்தோனும் ஊத்த விரலும் களைக்கும், அப்போ அதுகளுக்கு சரி வராது, களவெடுப்பினம். அப்போ பாருங்க எங்கே கொண்டு போகுதுன்னு சொல்லி இது அடுத்த பிரச்சனை. அடுத்தது cyber bullying and social isolation. இது முக்கியமாக சமூகத்தில் இருந்து ஒரு தனிச்சு விடப்பட மாதிரி இருக்கும். நீங்கள் டிக்டாக்கில் கூட பழகுறாக்களை பார்த்தீங்கன்னா அவைக்கு நட்பு வட்டம் வந்து டிக்டாக்கில் தான் கூடவா இருக்குமே தவிர ஒரு தினம் கூவண்டா ஓடி வர மாட்டான். ஆனால் அவர்களுக்கு நெருக்கமாக ஃபிசிக்கலாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியான குறைவாக இருப்பினும். நான் சொல்ல போகிற விஷயத்தை பாருங்கோ, கொக்னிட்டிவ் அண்ட் பிஹேவியரல் எஃபெக்ட்ஸ், இதுதான் முக்கியமானது. எங்களுடைய அந்த எண்ணங்களின் கூட்டு அல்லது நடத்தை சம்மந்தப்பட்ட எங்களுக்கு என்னென்ன மாற்றம் வருமென்று பாருங்க. பெற்றார் முக்கியமாக இதை வடிவாக கேட்டுக்கொண்டிருங்கோ. ஒன்று வந்து ரெடியூஸ் அட்டென்ஷன் ஸ்பேன். இது என்ன விஷயம்ண்டா, பிள்ளை நின்று முன்னால் கத்தும், சில போல பாலுக்கு கூட கத்தும். அம்மா இருந்து டிக்டாக் பார்த்து கொண்டு இருப்பா. ஒரு கட்டத்தில் புருஷன் வந்து என்னப்பா பிள்ளை கத்துது என்ன பார்த்து கொண்டு இருக்கீங்க டக்குன்னு ஓ என்னன்னு பாப்பா. சிலது போல வீட்டை முன்னுக்கு நின்று தான் வந்து பெல் அடிப்பான், கிடிங் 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 கிடிங், வீட்டுக்காரர் வீட்டுக்காரர், இவன் இங்கேருந்து பார்த்து கொண்டு இருப்பான். விஷயம் என்னண்டா, எங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்றே தெரியாது, இன்அட்டென்ஷன். இதால் ஆக்சிடென்ட்ஸ் கூட வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ ஆக்சிடென்ட்டில் மாட்டுப்படுறது கூட இள வயதினர் தான். இதுகளும் ஒரு காரணம் நான் அடித்து சொல்லுவேன். ஏனெண்டா சிந்தனை முழுக்க வேறு எங்கேயோ. எனக்கு ஒரு வாகனம் வருது, குறுக்க வருது, பிரேக் போட வேணுமெண்டா நான் அதை கண்ணால் பார்க்க வேணும். அந்த கண்ணுக்கு போகிற தூண்டலால் நான் உடனே அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணி காலை அமர்த்தியோ என்னவோ செய்ய போகிறேன். ஸ்பைனல் ரிஃப்ளெக்ட்னு சொல்கிறது, மூளை முன்னான் தெரிவினு படிச்சிருப்பீங்க. ஒரு தூண்டலுமே அவனுக்கு வராது, இன்னட்டென்ஷனாக இருப்பான். ஏதோ பெரிய அந்த மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இருந்தால் அவர்களுக்கு எப்படி என்ன சுற்றி நடக்குமென்னு தெரியாது. அடுத்த பிரச்சனையை கேளுங்க. இந்த இன்னட்டென்ஷன் சரியான முக்கியம். என்னன்னு சொன்னால் சில வேளை எங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. வீட்டுக்காரர் கூப்பிட்டா கேட்காது. அப்போ வீட்டுக்காரருக்கும் ஒரு விரக்தி வரும். இவன் என்ன அவையும் கத்துவினம், என்ன நெடுக ஃபோனோடு இருக்குது, நான் கூப்பிட்ற விட உங்களுக்கு கேட்கிறேன்னு கத்துவினம். அடுத்த விஷயத்தை பாருங்க, அடிக்ஷன் அண்ட் கம்பல்சிவ் யூஸ். இதுதான் மிக முக்கியமான ஒரு குறைபாடு. நாங்கள் டிக்டாக்கை தொடர்ந்து பார்க்குறோம். டிக்டாக் மட்டும் இல்லை, ஏனைய சமூக ஊடகங்களுக்கும் பொருந்தும். இதுக்கு கூட அடிக்ஷன் என்னென்னு சொன்னால் கூட பொம்பளை பிள்ளைகளை பாருங்கள், இதில் கூட இருக்கணும்னு சொல்லி அடிக்ஷன்னா வேறு லெவல் அடிக்ஷன் வரும். அதை விட்டுட்டே இருக்கல, அது போதை மாதிரியான ஒரு விஷயத்துக்கு மாதிரி இது மாறிடும். ஏன்னு சொன்னால் அது கொண்டு வாண்டு நிற்கும். டிக்டாக்கை கொண்டு வா, சும்மா இடத்த இருந்தாலும் ஃபோனை வச்சிருப்போம். இப்போ என்ன அந்த பிஹேவியர் வந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன். சோஷியல் மீடியா யூஸ் பண்ண பிறகு எல்லா இடமும் ஒருக்கா ஃபோனை வச்சிருக்கணும் மாதிரி கிடக்குது, கூட நேரம் வச்சிருக்கணும் மாதிரி கிடக்குது. வீட்டை என்னை சார்ந்த நெருக்கமானவர்களே, தங்கச்சியாக்கள், தம்பியாக்கள், அம்மா, அப்பா, ஒய்ஃப் எல்லாரும் கூட எனக்கு சொல்லியிருக்கணும். நான் அதை கொஞ்சம் லிமிட் பண்ணுறேன் இப்போ. அப்போ டிக்டாக்கை பார்க்குறாக்கள், ரீல்ஸ் போடுறாக்கள் நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அடிக்ஷன் காரணம் அதில் தார டோப்பமைன், அந்த களிப்பு, ஒரு என்ன சொல்கிற, ஒரு பப்புக்கு நின்ற மாதிரி தானே, ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு பப்புக்கு நின்ற மாதிரி அப்படி ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு இமேஜினேஷனான ஒரு ரூம் தானே எங்களை டிக்டாக். அதுக்கு நிற்கிற மாதிரி நாங்கள் கற்பனை பண்ணி கொண்டு பார்த்தா கண்ணை கொடுத்தா வெளியில் எடுக்கலாது. அப்போ இது முக்கியம். இதால் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுவோம், மனத்தியால கணக்காக யூஸ் பண்ணுவோம். இதால் எங்களுக்கு potentially leading to the addictive behaviours, அது அந்த அடிமைத்தனம் ஆகினக்குரிய குணநடையில் எங்களில் வெளிப்படும். அடுத்தது பாருங்க, and inability to stop scrolling. நீங்கள் டிக்டாக்கை வடிவ இதாண்டு பாருங்கள், இந்த பேக் பட்டனை ரெண்டு தரம் அமர்த்தி பாருங்கள், உடனே பேக் ஆகாது, திருப்ப இன்னொரு ரீல்ஸை கொண்டு வந்து விடுவான். இந்த வெளியிலையும் வரையில அது மட்டும் ஒன்று பார்த்து கொண்டா தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தட்ட வண்டியான் அப்படியே உருட்டி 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 வாழ்க்கையிலையும் உருட்டு தான், டிக்டாக்லேயும் உருட்டு தான். அடுத்தது டைம் டிஸ்ட்ரோஷன், நேரம் சரி இதோட பிறகுங்க டிக்டாக் பார்த்தா பிறகுங்க. எனக்கு ஒரு டவுட், வடிவா இதை கேளுங்க இந்த கதையை. எதிர்காலத்தில் நிறைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்படும், ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ணப்படும்னு சொல்லிடுறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டால். சில வேளை நான் யோசிக்கிறேன், இப்படியான பெரிய அரசுகள் இந்த இளைய சமுதாயத்தை சிதைச்சாதான் ஏஐ ரீப்ளேஸ் பண்ணலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம் ஏன்னு சொல்லி, சிதைக்காடியவன் வேலை தான் இல்லை போராடுவான், எனக்கு வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி. அப்போ பெரிய பெரிய நாடுகள் தங்களுடைய ஏனண்டா கிட்டடியில் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் எலான் மஸ்க் சொன்னவர், எல்லாரும் ஏஐயால் நிறைய வேலைகள் ரிப்ளேஸ் பண்ணப்பட போது பழையபடி நீங்கள் விவசாயத்துக்கு மாறுங்கன்னு ஒரு கதை சொன்னவர்.
நீங்கள் நிற்கக்கூடாது. சாதாரணமாக அந்த உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கிட்ட வாய்க்களால் வார வார்த்தைகள் எல்லாம் சாதாரணமான வார்த்தைகள் இல்லை. அதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஏதாவது ஃப்யூச்சர் பிளானுக்கு அலர்ட் ஆக வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் யோசிங்க, எல்லாத்தையும் இதில் சொல்லிடாது, சரியா? கட்டாயம். அப்போ எனிவார இப்போ இந்த டிக்டாக்கை பார்த்துட்டு வந்த ஜெனரேஷன் இப்போ வேலையில் இருக்கிறாங்கள பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள பட்டும் படாமல் எக்ஸ்போஸ் ஆகி வந்தார்கள் கல்வி கற்கிற காலத்தில். இப்போ கல்வி கற்கிற காலத்திலேயே இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள உள்ளட்டு வந்த ஆட்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்ய மாட்டான். அதால் அதை சொல்கிறது ADHD என்று சொல்கிறது, attention deficit hyper activity disorder. இது ஒரு பொல்லாத வருத்தம். ஒரு இடத்த சும்மா இருக்க மாட்டினோம், ஒரு ஹைப்பராக இருப்பினும் ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருப்பினும் இப்படியான இந்த ADHD கூட அந்த பிள்ளைகள் கன்வெர்ட் ஆகலாம் இந்த டிக்டாக்கை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதால. அடுத்தது பாருங்கோ, ஃபிசிக்கல் ஹெல்த் எஃபெக்ட். எங்களோட உடல் ரீதியாக டிக்டாக் பார்க்குறாங்களுக்கு என்னென்ன எஃபெக்ட் வரும்னு சொல்ல போகிறேன். டிக்டாக் மட்டும் இல்லை, எல்லா சமூக வலைத்தளத்துக்கும் பொருந்தும். கூட டிக்டாக்கை நான் ஏன் டார்கெட் பண்ணி கிடைக்கிறேன்னா அப்படி கலர்ஃபுல், அப்படி கட் வச்சு டக் டக் அந்த சீன் மாறும். அதுக்கு போனால் மூழ்கினா மூழ்கினதான். ஸ்லீப் டிஸ்ரப்ஷன், அதைத்தான் சொன்னேன், நித்திரை சரி அப்படியே பார்த்து இருந்து ஒரு மணி மட்டுமே இருந்து உருட்டி கொண்டு இருக்க வேண்டியதுதான். அடுத்தது செடண்டரி பிஹேவியர். செடண்டரி பிஹேவியர்ண்டா என்னென்னா ஒரு வேலையும் செய்கிறேல செடண்டரி லைஃப் ஸ்டைல்னு வெளிநாட்டுக்காரர் சொல்கிறது. சில வேலை வேலைக்கு போகிறது, வாரது, சாப்பிட்றது, நித்திரை கொள்வது, நோ எக்ஸசைஸ், தங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்போ என்ன செய்யும்? ஒபேசிட்டி ஆவினம், வெயிட் போடும். அவர்களுக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லப்படுற தொற்றா நோய்கள், சலரோகம், ப்ரெஷர், உயர்குருதி அமுக்கம், அதான் அதேமாதிரி கொலஸ்ட்ரால், ஈவன் ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். பிறகு டக்குன்னு என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொரோனா ஊசின்னு முடிச்சு விட்றது. எங்களுடைய பிஹேவியர் தான் எங்களுடைய நோய்களுக்கு காரணம். அப்போ யோசிச்சு பாருங்கள். அடுத்தது கண்டென்ட் ரிலேட்டட் ரிஸ்க்கும் இருக்குது. என்னென்ன கண்டென்ட்டுக்குள்ள நாங்கள் அதுக்குள்ள எக்ஸ்போஸ் ஆகிறோமோ, சில வேளை ஒரு பாட்டுக்கு ஒரு பிள்ளை ஆடுதுன்னு வைப்போம், அந்த பாட்டில் இப்படி ஏதோ கத்தியை வச்சுக்கொண்டு இப்படி இப்படி ஆடப்படுதுண்டா, சில வேளை அந்த பாட்டுக்கு ஏனெண்டா நாங்கள் எப்பவும் யோசிப்போம், எங்களுக்கு முன்னால் இருக்கிற ஆடியன்ஸை நாங்கள் சந்தோஷப்படுத்தணும். அப்போ எங்களுக்கு நிறைய லைக் விழும், நிறைய கொமெண்ட்ஸ் வரும், எங்களை பெரிய ஆக்கள் நினைப்பினோம்னுட்டு சில வேளை உண்மையாகவே அதில் வெட்டுற மாதிரி வெட்டி விட்டோம்டா கழுத்து போச்சு. யோசிச்சு பாருங்கோ, என்னென்ன கண்டென்ட் எடுக்க போகிறோம்ன்றதுலேயும் இருக்குது. என்ன ரிஸ்க்கும் அவை எடுப்பினோம். ஒரு இடத்தால் நடந்து போகிற மாதிரி ஆடுபடுதுண்டா தொங்கு பாலத்துலேருந்து ஆடி கடைசியாக கீழே கவுண்டு கொட்டுன்ற மாதிரியும் நடக்கும். அப்போ என்ன கண்டென்ட் நாங்கள் எடுக்க போகிறோம்? சில எங்களை அதில் ஒரு நடிகை ஆபாசமாக அந்த பாட்டுக்கு ஏற்கனவே ஆடி இருந்தாண்டா நானும் அதே மாதிரி ஆட போகிறேன்னுட்டு எங்களுடைய ஒரு பிள்ளை வலிக்கிட்டுதுண்டா யோசிச்சு பாருங்க, அவர்களுடைய உடலியல் சார்ந்து அவர்களுக்கு எதிர்காலத்தில் இந்த சமூகத்தால் என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லி. அடுத்த ரிஸ்கி பிஹேவியர் நான் சொல்லிட்டேன். உதாரணமாக இந்த உயரமான இடங்களில் நின்று ஆடுறது, கிணத்துக்கு மேலே நின்று ஆடுறது, இப்படியான பிரச்சனைகள். ஸோ <clears throat> TikTok பார்த்த ஒரு ஆளை வகுப்பறைக்கு இருத்தவும் இயலாது, டிக்டாக்கை பார்க்குற ஒரு பிள்ளையை வகுப்பறைக்கு இருத்த இயலாது. இதால் இந்த அரசாங்கம் I think 12 வயதுக்கு குறைந்த ஆட்களுக்கு இந்த சமூக ஊடகங்கள் இந்த பயன்பாடுகளை தடை செய்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வருது. 16 12 கொண்டது சட்ட தெளிவில்லாமல் இருக்குது. நல்ல விஷயமான ஏன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கோ, முதல்ல அதில் படிக்கவே மாட்டுதுகள், படித்தாலும் வந்து வேலை இடத்துல சும்மா இருக்க மாட்டுதுகள். ஸோ மிகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். டிக்டாக்கை பார்க்குற நிறைய பேர் இருப்பினும் டக்குன்னு அனுப்பி விடுங்க, உடனே ஷேர் பண்ணி விடுங்க. மச்சான் இந்த உனக்கு தான் ஒருத்தன் போட்டிருக்கான் கேளுதே, நீ இப்படியே தாண்டா திரியிற கொஞ்சம் இதிலேருந்து. அப்போ அரைவாசி பேர் கேட்பீங்கள், என்னண்டு நிறுவனம் இதிலேருந்து விடுபடுற, இல்லை தம்பி என்னண்டு இதிலேருந்து விடுபடுறேன்டா, ஒன்றும் இல்லை. இப்போ நானும் இதே மாதிரி ஒரு எக்ஸ்போசர் உள்ள ஆள் தான். சமூக ஊடகங்களை நானும் பயன்படுத்துகிறேன். நானும் சமூக ஊடகத்தில் யூடியூப் பண்ணுற அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குற ஒரு இதில் நானும் ஒரு இன்ஃப்ளூயன்சராக வர்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ பிரச்சனை என்னென்னா இவ்வளோ நேரம் பாவிக்க போகிறோம், இதுக்கு மிஞ்சி நான் பாவிக்கிறதே இல்லை. இப்போ இந்த விஷயங்களுக்கு வந்தால் போல் முந்தி இந்த இடங்களெல்லாம் தோட்டங்கள் இருக்கும். இப்போ பார்த்தோம்னா பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. காரணம் இந்த ஒரு மாயைக்கு இருந்த எங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழலில் எருவையும் பிரட்டி தண்ணியையும் ஊற்றி சரத்தையும் கட்டி கொண்டு அந்த அதுக்குரிய டைம், அதை விட இது எனக்கு ஹாப்பினஸை தருது, டோப்பமைன் எல்லாம். ஸோ நான் இதுக்குள்ளே வாரேன். இது எங்களுக்கு சாப்பாடு போடுமா, இல்லை எவ்வளோ நேரம் நான் இதை பயன்படுத்த போகிறேன்றதில் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டேன்டா வெல்லலாம், அவ்வளோதான். மற்றபடி இதுக்காக பிள்ளைகள்ட போனை நீங்கள் பிடுங்கினீங்களா அவ்வளவு டோப்பமினை கொடுத்த ஒரு விஷயம் நீங்கள் திடீரென பிடுங்கி விட்டீங்களா அது ஒரு பாரதூரமான விளைவில் போய் முடியும். அப்போ மெல்ல மெல்ல மெல்லமாக அவர்களோட கதைச்சு அவர்களுக்கு புரிய வச்சு ஈவன் ஒரு 3 மந்தோ 1 இயர் கூட ஆகலாம், மெது மெதுவாக தான் எடுக்கணும். இல்லாட்டி ADHD அந்த பிள்ளையாக வரும், attention deficit hyper activity disorder. பிறகு அந்த படியனை கொண்டு போய் ஒரு கல்யாண வீட்டில் வச்சிருக்க இயலாது, ஒரு வகுப்பறைக்கு வச்சிருக்க இயலாது, அவன் வலிக்கிட்டு ஓடுவான், ஹைப்பராக நிற்பான். ஏன்னா அவனுக்கு டிக்டாக்லாம் வேகமான உலகம், இது சிலுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். வகுப்புக்கு வாக்க என்ன இது வாகனம் ஓடுது இல்லை இறங்கி ஓடணும் மாதிரி கிடக்கும் அவனுக்கு வாகனத்தால், என்ன பஸ் நடுவே சிலுவாக தானே ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரி. ஸோ மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறேன். ஒரு இடமும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கள். கட்டாயம் உங்களோட கருத்துக்களை கீழே போடுங்க, காணொலியை லைக் செய்து விடுங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களை நான் கதைக்கணுமெண்டா நான் எல்லா காணொலியிலையும் கேட்குற விஷயமா தான். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தந்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ வாயார அதை கருத்துக்களாகவோ வாழ்த்து செய்தியாகவோ போட்டால் எனக்கும் இன்னும் அடுத்த கட்ட ஒரு உற்சாகத்தை தரும். மறக்காமல் அதை செய்து வைப்பீங்கள் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். தமிழ் எந்திரன் இந்த யூடியூப் தளத்தை நல்ல நோக்கத்துக்கும் நல்ல விஷயங்களை விதைக்கிறதுக்காகவும் செய்கிறேன். ஸோ எரிச்சல் பொறாமப்படாமல் ஏதாவது ப்ரொடக்டிவிட்டி அவன் செய்கிறான்டா எல்லாரும் ஆதரவு தருவீர்கள் என்று வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.